ராமகிருஷ்ணருக்கு எப்படி காளி எல்லாமோ பாமகேபாவுக்கு அன்னை தாரா எல்லாமாயிருந்தார். அவரின் மூச்சில், பேச்சில், ஆனந்தத்தில், துக்கத்தில், உறக்கத்தில் அனைத்திலுமே தாரா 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 மட்டுமே. வாருங்கள், தாயின் கருணையில் பிறந்த அந்த தெய்வீக பித்தன் பாமகேப பாபாவின் உலகத்துக்குள் நாமும் பயணிப்போம். நாட்கள் சென்றது. பாமகேபாவின் தீவிரம் மேலும் அதிகமானது. எத்தனை நாள்தான் அன்னை தாராவை மனத்திரையில் கண்டுகொண்டே இருப்பது? அவரை நேரடியாக தரிசித்து அவரின் திருவடியிலேயே வாழ வேண்டும் என்ற எண்ணம் மிகவும் மேலோங்க ஒரு நாள் கதவை உடைத்து கொண்டு வீட்டில் இருந்து தப்பி ஓடி நேராக தாராபீடத்தை அடைந்தார். அன்னையின் காலடியில் விழுந்து அழுது புரண்டார். இத்தனை நாள் உன்னை நினைத்து வாழ்ந்ததே எனக்கு போதும், இப்போதே என் உயிரை எடுத்துக்கொள் என்று அன்னை தாராவிடம் மன்றாடினார். அவரின் கூச்சலும் அழுகையும் அங்கு சுற்றியிருந்த பக்தர்களை கண் கலங்க வைத்தது. இத்தனை நாள் இந்த சிறுவனை பைத்தியம் என்று தவறாக கூறிவிட்டோமே என்று ஒவ்வொருவரின் இதயமும் அழுதது. அன்னை தாராவின் முன் அவர் விட்ட கண்ணீர் அங்கே நின்றவர்களின் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் கரைத்தது. பாமனின் அழுகையை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்த கூட்டத்தில் கைலாசபதி பாபா என்ற மிகப்பெரிய தாந்திரீக யோகி இருந்தார். பாமனின் அழுகையும் அர்ப்பணிப்பும் பக்தியும் கைலாசபதி பாபாவை வெகுவாக கவர்ந்தது. தனக்கான சிஷ்யனை அன்னை தாராவே இங்கு வரவழைத்து விட்டாள் என்று நினைத்த கைலாசபதி பாபா பாமனை தூக்கி சமாதானப்படுத்தி தன் சிஷ்யராக ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் அவருக்கு மந்திரம், எந்திரம், தாந்திரிகம் என தனக்கு அன்னை தாரா வழங்கிய அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அதன் பின்னர் பாமகேபாவுக்கு அந்த ஆலயமும் அங்கே அமைந்திருக்கும் சுடுகாடும் தான் வாழ்விடமானது. மக்கள் நடுங்கும் அந்த இருள், நெருப்பில் எரியும் பிணங்கள், நரிகளின் ஊளை இவை யாவும் பாமனுக்கு ஒரு பொருட்டாகவே இல்லை. அவரை பொறுத்தவரையில் இது அன்னை தாராவின் வீடு. மேலும் இந்த சூழ்நிலையை அவர் ஏற்கனவே தான் பூட்டப்பட்டிருந்த அறையில் அனுபவித்திருந்தார். பாமகேபாவின் வாழ்க்கை சாதாரண மனிதனால் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. அவரை முதலில் பார்க்கும்போது யாருக்குமே அவர் ஒரு பித்தனாகவே தோன்றுவார். அழுக்கான உடை, சீரற்ற முடி, வித்தியாசமான நடத்தை என நாகரீக மனிதர்களின் அடையாளங்கள் சிறிதும் இல்லாத ஒரு புனித ஆத்மாவாகவே வாழ்ந்தவர் பாபா. அவரது வெடிச்சிரிப்பை கேட்கும்போது சிலருக்கு பயமாக இருந்தது. அந்த சிரிப்பில் ஒரு அமானுஷம் இருப்பதாக அவர்கள் நினைத்தனர். ஆனால் உண்மையில் அந்த சிரிப்புக்குள் மறைந்து கிடந்தது தாராவின் அருள்மொழி. அதனை புரிந்தவர்களுக்கு அந்த சிரிப்பே ஒரு உபதேசம், அந்த சிரிப்பே ஒரு பாடம்.
பாபாவை பார்ப்பவர்களுக்கு முதலில் பயம் தோன்றும். பின்னர் யார் இவர், ஏன் இப்படி இருக்கிறார், இவர் உண்மையிலேயே தாராவின் அருளை பெற்றவரோ என்ற கேள்விகள் தோன்றும். ஆனால் நேரம் செல்ல செல்ல அவரின் இருப்பில் தாராவை உணர்ந்தவர்களுக்கு இவர் சாதாரண மனிதரல்ல, இவர் தாயின் அருளில் பித்தனாகிய ஒரு அரிய தேவமகன் என்ற தெளிவு தோன்றும். பாமகேபாவின் வாழ்க்கையை யார் கேட்டாலும் அது கேட்பவரின் இதயத்தை துளைக்கும். அவரது துன்பங்கள், அவர் அனுபவித்த கொடுமைகள், அவர் சந்தித்த அவமானங்கள் அனைத்தும் மனதை புண்ணாக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த கதைகள் கேட்பவரின் ஆன்மாவில் ஒரு தீப்பொறியை ஏற்படுத்தும். அது சாதாரண தீயல்ல, ஆன்மாவை விழித்தெழச் செய்யும் தெய்வீக தீ. பாமகேப பாபாவின் கதைகள் மனிதனை வெளியில் இருந்து உள்ளுக்குள் இழுத்துச் செல்கின்றன. உலகப் பொருட்களில் பொருள் தேடும் மனதை தெய்வத்தில் பொருள் தேடச் செய்கின்றன. அதனால்தான் ஒரு முறை இவரது பேரை கேட்டுவிட்டாலே அவரது நினைவு, அவரது பித்தம், அவரது தெய்வீக நிலை அது வாழ்நாள் முழுவதும் நம் மனதில் பதிந்துவிடும். இந்த சூழ்நிலையில் பாமகேபாவின் வாழ்க்கையில் மேலும் ஒரு இடி விழுந்தது. சிறு வயதில் அவரை கண்ணும் கருத்துமாக காத்து வளர்த்த அன்னை இறைவனடி சேர்ந்தார். அன்னையின் இந்த மரணம் பாமகேபாவிற்கு பெரும் இழப்பாக இருந்தாலும் அவரின் இந்த இழப்பை ஈடு செய்ய தன் மகனை கேலி செய்த மக்களிடம் இவன் தன் குழந்தை என்பதை நிரூபிக்க ஒரு வாய்ப்பை அந்த தாராவே ஏற்படுத்தி கொடுத்த நிகழ்வு அங்கே நடந்தேறியது. அந்த பகுதியில் இறந்தவர்களின் உடலை எரிப்பதற்கு தாராபீடத்தில் அமைந்திருக்கும் சுடுகாட்டுக்குத்தான் கொண்டு செல்வது வழக்கம். ஆனால் இவர்கள் கிராமத்துக்கும் தாராபீடத்துக்கும் நடுவே இருக்கும் ஆற்றைக் கடந்துதான் செல்ல வேண்டும். பாமாவின் தாய் மரணித்த அன்று கடும் மழை காரணமாக ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. யாரும் ஆற்றைக் கடந்து இக்கரைக்கோ அக்கறைக்கோ சென்று வர முடியவில்லை. எனவே கிராமத்தார் கவலையோடு உடலை என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே இருந்தபோது யாரும் எதிர்பார்க்காத வகையில் பாமகேபா தன் தாயின் உடலை தன் தோளில் போட்டுக்கொண்டு ஆக்ரோஷமாக பாய்ந்து சென்று கொண்டிருக்கும் நதியில் இறங்கி அக்கறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அனைவரும் திகைப்பில் உறைந்து போயினர். ஆற்று வெள்ளம் பாமகேபாவையும் தாயாரின் உடலையும் அடித்துச் செல்லப் போகிறது என்று அனைவரும் நினைத்தனர். ஆனால் அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஆக்ரோஷமாக பாய்ந்த வெள்ளம் பாமகேபாவை இழுத்துச் செல்லாமல் தழுவிச் சென்றது. பாமகேபா எளிதாக அக்கறையை அடைந்தார். சுடுகாட்டில் தாயின் உடலை கிடத்தும் சமயத்தில் அப்பகுதியில் மழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. ஆனால் சரியாக சிதைக்கு இவர் தீமூட்டும் தருணத்தில் அவர் தாயாரின் உடல் வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்தில் ஒரு சொட்டு மழை இல்லை. தாயாரின் உடலும் மரக்கட்டைகளும் துளிகூட நினையவில்லை.
இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் பாமகேபா நாம் நினைப்பது போல பைத்தியமோ பித்து பிடித்தவரோ அல்ல, அவர் அன்னை தாராவின் அருள் பெற்ற மாபெரும் சித்தர் என்பதை அப்பகுதி மக்கள் உணர்ந்து கொண்டனர். அதன் பின்னர் பாமகேபாவை அவர்கள் தாரா அன்னையின் குழந்தை என்றே பார்க்கத் துவங்கினர். பாமகேபா அன்னை தாராவின் குழந்தை மட்டுமல்ல, செல்ல குழந்தை என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்கு மேலும் ஒரு விளையாட்டை நிகழ்த்தினார் அன்னை தாரா. ஒருமுறை தாராவிற்கு நெய்வேத்தியம் செய்யப்படுவதற்காக உணவு அவரின் சந்நிதிக்கு முன் வைக்கப்பட்டிருந்தது. அந்த வேளையில் அங்கே தியானத்தில் அமர்ந்திருந்த பாமகேபா திடீரென அந்த உணவை எடுத்து தன் வாயில் போட்டுக்கொண்டார். இதனை கண்ட பூசாரிகளும் அங்கிருந்த பக்தர்களும் பாபாவை அடித்துவிட்டனர். பாபா மறுவார்த்தை எதுவும் பேசாமல் அங்கிருந்து அகன்று விட்டார். ஆனால் அன்றைய இரவு கோவில் தர்மகத்தாவின் கனவில் தோன்றிய அன்னை தாரா பாமகேபாவை எப்படி நீங்கள் அடிக்கலாம் என்று கோபித்துக் கொண்டதோடு, நாளை முதல் முதலில் பாமகேபாவிற்கு உணவு கொடுத்த பின்னர்தான் தனக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று கட்டாயமாக கூறிவிட்டாராம். அதன் பிறகு தினமும் பாமகேபாவிற்கு உணவு வழங்கப்பட்ட பின்புதான் அன்னைக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்படுகிறது. பிறந்தது முதல் இறுதி நாட்கள் வரை பாமகேபாவின் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் அன்னை தாராதான் நடத்தி கொண்டே வந்தார். நாட்கள் செல்ல செல்ல தாராபீடத்தின் முக்கியமான நடமாடும் தெய்வமாகவே பாமகேபா பார்க்கப்பட்டார். பாமகேப பாபாவின் வாழ்க்கையை நம்மால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அது சாதாரண மனிதரின் அனுபவம் அல்ல, அது ஒரு புனித யாத்திரை. அவரது ஒவ்வொரு சிரிப்பிலும் அன்னை தாராவின் குரல் ஒலித்தது. அவரது ஒவ்வொரு கண்ணீரிலும் தாரா தாயின் அருள் பொங்கியது. அவரது ஒவ்வொரு சுவாசத்திலும் தாரா என்ற ஒரு பெயரே இருந்தது. வாழ்க்கை அவருக்கு கொடுத்தது துன்பங்களையும் கேலிகளையும் அவமானங்களையும் தான். ஆனால் பாமகேபா அவற்றை அனைத்தையும் தாரா தாயின் சிரிப்பாகவே பார்த்தார். ஏனென்றால் அன்னை தாராவின் அருளைத் தவிர வேறு எதுவும் அவருக்கு தேவையில்லை. மக்கள் அவரை பித்தன் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையில் அவர் தெய்வ பித்தன். உலகம் முழுதும் மறந்த அன்னையுள் உயிரோடு மூழ்கிய தாராவின் செல்ல குழந்தை. இன்றும் தாராபீடம் சென்று பாருங்கள். அங்கே அன்னையின் சந்நிதியில் நின்றாலே பாமகேபாவின் நிழல் உங்கள் உள்ளத்தில் உணரப்படும். அவரது சிரிப்பு இன்னும் அந்த சுடுகாட்டு காற்றில் ஒலிக்கிறது. அவரது கண்ணீர் இன்னும் அந்த மண்ணில் நினைந்து கிடக்கிறது. அவரது ஆன்மா இன்னும் அன்னையின் திருவடியில் திளைக்கிறது. ஒருமுறை பாமகேபாவின் பெயரை கேட்டால் அது உங்கள் இதயத்தில் அழியாத அடையாளமாக நிலைக்கும். ஏனென்றால் பாமகேப பாபாவின் வாழ்க்கை ஒரு வரலாறு அல்ல, அது அன்னை தாராவுடன் நடந்த ஒரு உயிரோட்டமான உரையாடல்.
அந்த உரையாடலில் அழுகையையும் சிரிப்பையும் அருளையும் நாம் கேட்கும்போது நம் ஆன்மாவும் எழுந்து தாயை நோக்கி பாயத் தொடங்கும். ஆகையால் இனி நீங்கள் எப்போதாவது வாழ்க்கையில் உடைந்து போன தருணங்களில் உங்கள் கண்ணீரை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றினால் அந்த கணத்தில் பாமகேப பாபாவை நினைத்துப் பாருங்கள். அவர் உங்களை தாரா தாயின் கைகளில் கொண்டு சேர்ப்பார். பின்னர் அன்னையின் அருள் உங்களை தழுவும். அன்னையின் அன்பு உங்களை மீண்டும் உயிர்ப்பிக்கும். உங்கள் பிரார்த்தனையில் இன்று முதல் ஒரு பெயரை சேர்க்க வேண்டும். அது பாமகேப பாபா. இனி துன்பம் வரும்போதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை ஜெய் தாராமா, ஜெய் பாமகேப பாபா. அவரது அருள் உங்களோடு என்றும் இருக்கட்டும். நன்றி.